GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் முற்பகுதி சுமாரானதாகவும் பிற்பகுதி யோகமானதாகவும் விளங்கும். உத்தியோகஸ்தர்கள் முன்ன காட்டிலும் வேலையில சுறுசுறுப்பாக செயல்படுவாங்கன்னாலும் அப்பப்போ தடை தாமதங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு கீழே பணிபுரிகிறவங்க சில இடைஞ்சல்களை கொடுப்பாங்க. ஆனால் அதை நீங்கள் சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. குருவோட பார்வை உங்கள் ராசி மேலே வீற்றிருக்கிறதுனால உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு நிச்சயமாக உண்டு. அதனால வேலையை நீங்கள் சுலபமாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் உங்களை பற்றின சில வதந்திகள் பரவறதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. கீழே பணிபுரிகிறவங்ககிட்ட கொஞ்சம் மிகுந்த எச்சரிக்கையோட பழகிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது ஆதாயமான மாதம்தான். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதம் தான். அது மாதத்துடைய முற்பகுதியோட மாதத்தோட பிற்பகுதியில் லாபங்கள் அதிகமாக இருக்கலாம். திடீர் பணவரவுகள் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அதே சமயம் சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கும் சரி திடீர் பணவரவுகள் உண்டு. குறிப்பாக அரசு பணியாளர்கள், அரசு ஒப்பந்தத்தில் இருந்துக்கிட்டு சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, நீர் சம்பந்தப்பட்ட துறை, வெளிச்சம் சம்பந்தப்பட்ட துறை, ஆலயம் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்கிறவங்க, விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்கிறவங்க, கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில்களை செய்யக்கூடியவங்க, ஆடை ஆபரண தொழிலில் ஈடுபடக்கூடியவங்க, ஓட்டல் அல்லது பூ அலங்காரம் போன்ற தொழில்களில் ஈடுபடக்கூடியவங்களுக்கெல்லாம் இது மிகுந்த சிறப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு திடீர் பணவரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கமிஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் இது அப்படியே பொருந்தும். குடும்பத்தில் சந்தோஷம் அப்பப்போ நிலவும்னு சொன்னாலும் சண்டை சச்சரவுக்கும் இடம் உண்டு. உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் இந்த மாதத்துடைய பிற்பகுதியில் வெகுவாக குறையும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால சண்டைகளும் குறைக்கும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் நீங்கள் கவனத்தோட செயல்பட வேண்டியது அவசியம். அவங்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்கள் குறிப்பறிஞ்சு செய்ய வேண்டியதும் அவசியம். ஒரு சில பிள்ளைகளுக்கு விஷஜரங்கள் வரலாம், உடல் சோர்வு ஏற்படலாம். அவங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் உங்களுடைய கருத்துக்கள் அவங்களுக்கு உதவும். ஆலோசனை சொல்கிறது அவசியம். உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் கை கால் மூட்டு வலிகள், கேஸ்ட்ரிக் ட்ரபிள், சளி தொல்லை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தாயோடைய உடல்நிலை சிறப்பாகவே இருக்கும். தந்தையோட உடல்நிலையில் கவனம் வேண்டும். மூத்த சகோதர சகோதரிகளால் ஒரு சிலருக்கு ஆதாயங்களும் ஏற்படும், மன உளைச்சல்களும் ஏற்படும். ஜூலை 6க்கு பிறகு ஒரு சிலருக்கு தடைப்பட்டிருந்த பணவரவுகள் சரியாகும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், திருப்போரூர் முருகன். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் உள்ள ஆதிசேஷனை வணங்குறதும் மிகுந்த சிறப்பு கொடுக்கும். இங்கு சென்று வழிபட இயலாதவங்க ராகு கேது சனி செவ்வாய் பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று பரிகாரம் செஞ்சு கொள்வது மூலமா இந்த மாதத்துடைய சிறப்பை கூட்டிக்க முடியும்.